கோவில் கும்பாபிஷேகம் பார்க்கறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ பெரியவங்கெல்லாம் கம்பல்சரி எந்த கும்பாபிஷேகத்தையும் பார்க்காம இருக்கவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி போய் பார்த்துட்டு வருவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஒரு கோவிலில் வந்து நைட்டு வந்து பூஜையிலேருந்து மார்னிங் கும்பாபிஷேகத்துலேருந்து எல்லாமே இதில் நான் போட்டிருப்பேன். இது வந்து எங்கள் மாமா ஊரில் இருக்க எங்கள் அம்மா வீட்டு கோவில் தான், விநாயகர் கோவில். கோவிலோட பேர் வேங்கான் பிள்ளையார். நாங்கள் வந்து நைட்டே கிளம்பி போயிட்டோம். நைட்டே பார்த்திங்கன்னா பொதுவாகவே கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்னா நைட்லேயே வந்து யாகம் வளர்த்துவாங்க. காலையில் வந்து தான் தீர்த்த குடத்தை வச்சு கோபுரத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. நைட்டு வந்து இதை பார்த்திங்கன்னா யாகம் நடந்துகிட்ருக்கு. இது நைட் வந்து ஒரு 12 மணி இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சாப்பாடுமே வந்து அப்போ இருந்தே சமைக்கிறதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா மார்னிங் வந்து ரொம்ப பெருசாக எல்லாருக்குமே சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நைட்டே பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து சரியான குளிர் குளிருச்சு. நான் வீட்டிலேருந்து கோவிலுக்கு வந்து 2 வீலரில் வந்தோம், நான் மாமா பொண்ணு எல்லாம். அப்போ வந்து செம்ம குளிர். ஆனால் இந்த யாகசாலைக்கு வந்து இந்த இடத்துல நின்ன உடனே அந்த குளிரே தெரியல. நான் ஃபஸ்ட்டு நின்ன உடனே எல்லாரும் சட்டையே போடாமல் உட்காந்துருக்காங்களே, பாவம் எப்படிலாம் குளிரும் அப்படின்னு தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்தேன். ஆனால் கிட்ட வந்து நின்ன பின்னாடி குளிரவே இல்லை. அந்த யாகத்தோட சூடாக என்னன்னு தெரில, ரொம்ப நல்லா இருந்தது. மேக்ஸிமம் இந்த யாக பூஜையை வந்து எல்லாருமே மிஸ் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா காலையில் வந்து அந்த தீர்த்தம் தெளிக்கிறத பார்த்தா போதும், நைட்டு வந்து கண்ணு முழிச்சு இதெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேரும். நைட்டு வந்து இந்த பூஜையெல்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஆனால் குழந்தைங்களாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இந்த தடவை எங்கள் மாமாவிற்கு போய் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் வந்து பொறுமையாக பார்த்துட்டு வந்தேன். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த பாட்டெல்லாம் படிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்குறதுக்கு உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த பூஜை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தேங்காய் வந்து எங்கள் அத்தை தான் திருவிட்டு இருக்கிறாங்க, அத்தை எங்கள் மாமா பொண்ணெல்லாம். நானும் திருவுறேன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து ஒரு மூடி திருவினேன். நான் ஒரு மூடி திருவுறதுக்குள்ளே அவங்கெல்லாம் மூணு மூணு மூடி திருவிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஆண்டி வந்து போதும் நீ எழுந்திரி நானே திருவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை எழுப்பி விட்டுட்டாங்க. செம்ம காமெடியாக போச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் எழுந்துட்டு அவங்களே உட்காந்து திருவிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன். இவ்வளோ காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க, வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து வந்து இங்கே பூஜை வந்து கொஞ்சம் முடிகிற கட்டத்துக்கு வந்துருச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தீயில வந்து என்னென்னவோ புதுசு புதுசாக போட்டு எரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்சிருச்சு. நைட்டு ஒரு 1 மணிக்கிட்ட வீட்டுக்கு போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் குளிச்சுட்டு 7 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வச்சு அங்கேருந்து பூஜை பண்ணி தீர்த்த குடம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க கோயிலுக்குள்ளே. அதை கொண்டு போயிட்டு சாமிக்கு பார்த்திங்கன்னா அந்த அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க காலையில்.
சாமிக்கு வந்து அபிஷேகத்தை பார்க்குறதுமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து நிறைய பேரால் பார்க்க முடியாது. குழந்தெல்லாம் வச்சுட்ருக்கோம் அப்படிங்கும்போது அலங்கார பூஜையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நினைப்போம். இந்த சிவனுக்கு பிரதோஷப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அபிஷேகம் அலங்காரம் ரெண்டுமே பார்க்குறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி தங்க நகையெல்லாம் இருக்கிறதெல்லாம் கொடுங்க, கொடுக்க முடியறவங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அதெல்லாம் வந்து சாமி கழுத்தில் போட்டாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி நம்மளோட நெக்லஸ்ஸு செயின் இதெல்லாம் வந்து சாமிக்கு போட்டு விட்டு மோதிரம் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு அது வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழட்டி எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நான் வந்து என்னோடய மோதிரத்தை மட்டும் கழட்டி கொடுத்துருந்தேன். அது வந்து என் அம்மாவோட மோதிரம். ஸோ அது பூஜை பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கலசத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. சுற்றி வந்து மேலே வந்து கலச பூஜை பண்ணுவாங்க இல்லையா, தீர்த்தம் போடுறது. ஸோ அதுக்காக தான், இதுக்கு தான் வந்து ஊரே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த தருணம், அந்த கலச தண்ணி எடுத்துகிட்டு போகிறது. இவர் தான் என்னோடய மாமா, ஒல்லியாக இருக்கார் இல்லையா, ஏன்னா எங்கள் மாமா கோவிந்தன் மாமா பேர். அவர் தான் வந்து கோயில் முன்னாடி நின்று நிறைய இதெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு, செஞ்சிட்ருக்காரு. ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது, கடமைன்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு 2-3 மாதமாக சாப்பாடே சரியாக இல்லை, அந்த அளவுக்கு கோவில் கோவில்னு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருந்தார். கடைசியாக எல்லாரும் எதிர்பார்த்த அந்த தருணம், கலசம் வந்து சுற்றி வந்துட்டு மேலே ஏறி நின்று அங்கே பார்த்திங்கன்னா அந்த ஊதுபத்தி தீபாராதனை நல்லா காமிச்சிட்ருக்காங்க. அடுத்து வந்து தீர்த்தெல்லாம் போட்டுட்டாங்க. அடுத்து வந்திங்கன்னா சாப்பிட்ற இதுக்கு வந்தாச்சு. சரியான கூட்டம், எல்லாரும் கூட்டத்துலேருந்து எல்லாம் வாங்கி அடிபட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நதியா தான் வந்து கடைசியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறா. நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேஷன் எங்கள் கேங்கு ஃபுல்லாக, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க தூரமாக நின்றுட்டுருக்காரு. அவர்லாம் நின்றுட்டே சாப்பிட்டுருக்காரு. சேர்லாம் நிறையவே இருந்துச்சு. அப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். கவசனி வந்து மோர் வாங்கிட்டு வந்து பாட்டிலில் குடிச்சிட்ருக்கா. தண்ணியுமே பாட்டில் தண்ணி தான் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. கோவிலில் வந்து அந்த உபசரிப்புலாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எந்த குறையுமே இல்லை. அந்த சாப்பாடு கொட்டை குழம்பு போட்டிருந்தாங்க, அவரைக்கொட்டை அந்த மாதிரி நிறைய காய் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் ரிலேஷன் எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, சந்திரசேகரண்ணா எல்லாரும். அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா சொந்தக்காரங்களையும் வந்து ஒரு இடத்துல பார்த்ததுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு திரும்ப மாமா வீட்டுக்கு போயிட்டு பெரியம்மா பெரியப்பாலாம் கிளம்பிட்டாங்க. நாங்களும் எல்லாம் டீ போட்டு குடிச்சிட்டு சரி மறுபடியும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சாமி கும்பிட்டேன். அப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன், எல்லாருமே வீடியோ எடுத்தேன், நான் என்னை மட்டும் வீடியோவே எடுக்கலை, மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலத்திட்ட சொன்னேன். அப்படியா கண்ணு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கோயில் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே எல்லாம் கூட்டமெல்லாம் குறைஞ்சி டல்லாயிடுச்சு. அப்புறம் வந்து மறுபடியும் அலங்காரம் பண்ணிவிட்டு இன்னொரு பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து லைட்டாக அதை ஜூம் பண்ணி எடுத்தேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப்.